Hello friends, God bless you all. Vanakkam and welcome back to my channel Star Kolors Tamil with me Sharmila. நீங்கள் இப்போ தான் நம்மளோட வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்ததுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் ஃப்யூச்சரில் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சாஃப்டான பரோட்டா பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். 1 கிலோ மைதா மாவு, 1 கப் காய்ச்சி ஆற வச்ச பால், 2 முட்டை, 1 ஸ்பூன் சீனி, கொஞ்சமாக சோடா உப்பு, எண்ணெயும் நெய்யும் சேர்த்து 1/4 லிட்டர். நாம் எடுத்து வச்சிருந்த 2 முட்டைகளும் உடைச்சு விட்டுட்டு அது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலக்கிக்கோங்க. அது கூடவே நாம் எடுத்து வச்சிருந்த 1 ஸ்பூன் சீனி, கொஞ்சமாக சோடா உப்பு சேர்த்து அதையும் நல்லா நொர வர்ற அளவுக்கு கலக்கிக்கோங்க. கலக்கியாச்சு. இப்போ அது கூட நாம் எடுத்து வச்சிருந்த 1 கப் பாலும் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கே கலர் செமையாக இருக்குது. ஓகே, அதையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நாம் எடுத்து வச்சிருந்த 1 கிலோ மைதா கூட இந்த கலவையை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா பிசைஞ்சு விடுங்க. இந்த மாவு கூட அப்படியே இந்த கலவை வந்து மிக்ஸ் ஆகணும். பாருங்கள், இந்த மாதிரி மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா இழுத்து இழுத்து பிசையணும். மைதா மாவு அப்போ தான் செட் ஆகும். இப்படி மடக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா இப்படி பிசைங்க. மைதா மாவு பிசையிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பட் இந்த மாதிரி இழுத்து இழுத்து பிசையும் போது நமக்கு ரொம்ப சாஃப்டாக வரும் பரோட்டா. இப்போ பிசைஞ்சாச்சு. அது கூட 1 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து அதையும் கொஞ்சம் பிசைஞ்சிக்கோங்க. மாவு வந்து சாஃப்ட் ஆகுறது நமக்கு தெரியும். இந்த மாதிரி தூக்கி போட்டு போட்டு நல்லா பிசைங்க. அப்போ தான் மாவு ரொம்ப சாஃப்டாக வரும். பரோட்டாவும் நமக்கு ரொம்ப சூப்பராக வரும். இப்போ அப்படியே ஒரு உருண்டை மாதிரி பிடிச்சு 1 hour நாம் இதை ஊற வைக்க போகிறோம். இப்படி ஃபுல்லாக ரோல் மாதிரி பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் வச்சு அது மேலே 1 ஸ்பூன் எண்ணெய் போட்டு ஃபுல்லாக தடவிட்டு ஒரு மூடி போட்டு மூடி 1 hour விட்டுருங்க. நல்லா ஊறட்டும். அப்போ தான் மாவு வந்து ரொம்ப சாஃப்டாகும். இப்போ 1 hour கழிஞ்சதுக்கப்புறமா மாவு பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு விரல் வச்சு டச் பண்ணி காமிக்கிறேன். செம சாஃப்டாக இருக்குது. அதே மாதிரி ஸ்பூன் வச்சு டச் பண்ணும்போதும் நல்ல சாஃப்டாக இருக்குது. நமக்கு பரோட்டா அப்போ தான் அழகாக வரும். இப்போ ஒரு கத்தி வச்சு இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்படி கட் பண்ணும்போது தான் நமக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு ஈஸியாக வரும். ஸோ இந்த மாதிரி பாருங்கள் உள்ளே எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இப்போ கட் பண்ணியாச்சு. இப்போ கட் பண்ணதை எடுத்து இந்த மாதிரி செஞ்சுட்டு இங்கே பாருங்கள், ரெண்டு விரல்களுக்கு நடுவில் வச்சு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணும்போது நமக்கு அழகான உருளைகள் வந்து நமக்கு கிடச்சிருச்சு. பாருங்கள், உருண்டை எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இந்த 1 கிலோ மாவில் எனக்கு கிட்டத்தட்ட 25 பரோட்டா வந்துச்சு. நல்லா பெரிய பெரிய பரோட்டாவாக வந்துச்சு. இப்போ 12 உருண்டையை மட்டும் நான் தனியாக எடுத்து வச்சுட்டு மீதி இருக்கிற 12 உருண்டையும் தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கு மேலே கொஞ்சமாக எண்ணெய் தடவி தனியாக வச்சுக்கணும். இப்போ அதுலேருந்து ஒரு உருண்டையை எடுத்து இந்த மாதிரி தட்டிக்கோங்க. கொஞ்சமாக விரல்ல எண்ணெய் தடவிக்கோங்க. தடவிட்டு இந்த மாதிரி லேசாக கண்ணாடி மாதிரி வர அளவுக்கு விரிச்சிக்கோங்க. உங்களுக்கு பரோட்டா வீச தெரிஞ்சால் கூட இந்த மாதிரி நீங்கள் வீசிக்கலாம். இல்லாட்டி சப்பாத்தி கட்டையில் வச்சும் தேய்ச்சிக்கலாம். தேய்ச்சி முடிச்சுட்டு ஒரு ஓரமாக எடுத்து இப்படி தூக்கும்போது இப்படி வரும். இதை அப்படியே நீங்கள் சுற்றிக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக நாம் பண்ணிட்டோம். இதை அப்படியே எடுத்து ஃபர்ஸ்ட் வச்சுருங்க. மீதி இருக்கிற மாவு எல்லாமே இந்த மாதிரி தேய்ச்சி சுருட்டி வைங்க. பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ நாம் ஃபர்ஸ்ட் வச்சுருந்த உருண்டையை எடுத்து கொஞ்சமாக விரல்ல எண்ணெய் தொட்டுட்டு இப்படி லைட்டாக விரிக்கணும். நமக்கு எந்த அளவு ரவுண்ட் வரணுமோ அந்த அளவு விரிச்சிக்கோங்க. ஓகே, விரிச்சாச்சு. இப்போ இரும்பு தோசைக்கல்ல நாம் பரோட்டா போட போகிறோம். நல்ல சூடான இரும்பு தோசைக்கல்ல போட்டாச்சு. பாருங்கள், கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகுது. இந்த டைமில் அடுத்த பக்கம் மாற்றி போட்டாச்சு. பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது, கலர்ஃபுல்லாக.
இப்படி 2-3 வாட்டி திருப்பி திருப்பி போட்டு கொஞ்சமாக எண்ணெயும் ஊற்றி பரோட்டா பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பரோட்டா ரெடி ஆயிடுச்சு. இதை இப்படி எடுத்துட்டு கல் மேலே வச்சுக்கோங்க. இப்போ அடுத்த பரோட்டாவும் இப்படி தட்டி அடுப்பில் போட்டு மாற்றி போட்டு எண்ணெய் போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ 2 பரோட்டா ரெடி ஆயிடுச்சு. இந்த 2 பரோட்டாவும் இப்போ நாம் அடிக்க போகிறோம். அடித்தாதான் இது இன்னும் சாஃப்டாக லேயர் லேயராக நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி கைகள் வச்சு நல்லா அடிச்சுக்கோங்க. கைகள் சுடும்போது நீங்கள் கல்லை வந்து லைட்டாக கை வச்சிங்கன்னா சூடு இல்லாமல் இருக்கும். இப்போ அடிப்பொழியான லேயர் லேயரான பரோட்டா ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து சிக்கன் வச்சு நாம் சாப்பிட போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பரோட்டா ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Okay friends, thank you, thanks for வாட்சிங், பாய்.